நம் நிலம் அது நமது உரிமை, நம் நிலம் அது நமது உயிர். 1901ஆம் ஆண்டு பிரிட்டிஷ் அரசாங்கமானது முன்பு இருந்த ஓல்டு செட்டில்மெண்ட் ரெஜிஸ்டர் சொல்லக்கூடிய அந்த நில உரிமை பதிவேட்டிலிருந்து இன்னும் டீட்டெயிலாக துல்லியமாக ஒரு சர்வே செய்து ரீசெட்டில்மெண்ட் ரீசர்வே பைசாலபதி ரெஜிஸ்டர் என்று சொல்லக்கூடிய ஒரு RSR புத்தகத்தை நடைமுறைக்கு கொண்டு வந்து வரி வசூல் செய்தார்கள். அதுலேயுமே அந்த 13 களங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. அதை நீங்கள் இதில் பார்க்கலாம். இதில் இனாம் நிலம், அரசு நிலம் ஆகிய இரண்டு வகைப்பாடான நிலங்கள் தான் இருக்குது. இதில் இனாம் நிலங்கள் கோவில் பெயர்களில் அந்த மானியங்கள் பெறப்பட்ட நபர்கள் பெயர்களில் கொடுக்கப்பட்டிருக்கும். ரைத்துவாரி பட்டா இப்போ இருக்கக்கூடிய நிலங்கள் எல்லாம் அப்போது அரசு நிலங்களாக தான் இருந்தது. அது தனிப்பட்ட உரிமையாளர் பெயரில் தனி நிலமாகவும் பட்டா வழங்கப்பட்டிருக்கும். இதில் வண்டிப்பாதை, மேய்க்கால் புறம்போக்கு, நீர்வழி சாலைகள் உள்ள நிலங்கள் போன்றவைகள் எல்லாம் கொடுக்கப்பட்டிருக்கும். இந்த ஆவணமானது தற்போது UDR திருத்தத்துக்கோ அல்லது பட்டாவில் ஏற்படும் பிழைகளை திருத்துவதற்கோ வண்டிப்பாதைகளை பார்ப்பதற்கோ அல்லது கோயில் இனாம் அரசு நிலங்கள் தொடர்பான பிரச்சனைகளிலிருந்து நம்முடைய நில உரிமை மீட்பதற்கு பயன்படும். இது 1901 தயாரிக்க ஆரம்பிக்கப்பட்டு 1920 தமிழகம் முழுவதும் நடைமுறைக்கு வந்தது. இந்த ஆவணமானது 1901 1920 வரைக்கும் தமிழ்நாட்டில் ஜில்லாக்கள் வாரியாக ஆண்டுகள் மாறி மாறி இருக்கும். இந்த ஆவணத்தை நீங்கள் மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்திலிருந்து தகவல் அறியும் உரிமைச் சட்டம் மூலமாக பெறப்பட்டு உங்கள் நில உரிமை மீட்க முடியும். நன்றி.